ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வைகாசி விசாகம் எப்பொழுது வருகின்றது. முக்கியமாக இந்த வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை நினைத்து இருபத்தி ஓரு நாள் விரதம், ஒன்பது நாள் விரதம், பதினோரு நாள் விரதம், மூன்று நாட்கள் விரதம், ஒரே ஒரு நாள் விரதம், இதை எந்த நாளில் கடைபிடிக்க வேண்டும், எந்த நேரத்தில் கடைபிடிக்க வேண்டும், சரியான தேதியோடு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து இந்த வைகாசி விசாகத்தன்று வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய அருளை முழுவதுமாக நீங்க பெறலாம். அதனால பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். வைகாசி விசாகம் முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதாவது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நாளை யாருமே தவற விட்டுடக்கூடாது. விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்துல ஒற்றுமையும் சந்தோஷமும் இருக்கும். தீய சக்திகள் கண்திருஷ்டிகள் விலகும். எந்த வேண்டுதல் வைக்கின்றீர்களோ அது பலிக்க ஆரம்பிக்கும். உதாரணமாக குழந்தை வரம் வேண்டுவோருக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்காக காத்து கொண்டிருப்போர், நல்ல வேலை வேணும் அப்படின்னு காத்து கொண்டிருப்போருக்கு வேலை கிடைக்கும். சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கும். நல்ல நிலம் வாங்கணும் அப்படின்றவங்களுக்கு நிலம் கிடைக்கும். கடன் தீரணும் அப்படின்றவங்களுக்கு கடன் தீரும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை தான் அது வைகாசி விசாகம் முருகப்பெருமான் வழிபாடு. விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க இருபத்தி ஓரு நாள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். மூன்று நாட்களும் இருக்கலாம், பதினோரு நாட்களும் இருக்கலாம், ஒன்பது நாட்களும் இருக்கலாம். தேதி வாரியாக நான் சொல்ல போகிறேன். வழிபாடும் எப்படி செய்வது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இந்த விசாகம் நட்சத்திரம் எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதையும் நம்ம பார்க்கலாம். வைகாசி விசாகம் அன்று பால் குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் பக்தர்கள் அவர்களுடைய நேர்த்தி கடனை முருகப்பெருமானுக்கு செலுத்துகிறார்கள். விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா வேண்டியது நடக்கும் அப்படின்றது ஐதீகம். வைகாசி விசாகத்தன்னைக்கு தான் முருகப்பெருமானுடைய அவதார நாளாக நம்ம கொண்டாடுறோம். அதாவது அவருடைய பிறந்த நாளாக. வைகாசி மாதத்துல விசாகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் வைகாசி விசாகம். இந்த விழா எல்லோராலும் மிகவும் முக்கியமாக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. சரி, இது எப்பொழுது வருகின்றது அப்படின்னு பார்த்துடலாம். இது இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வைகாசி விசாகம் வருகின்றது. அப்பொழுது விசாகம் நட்சத்திரம் எப்பொழுது தோன்றுகின்றது, கோவில்ல எப்பொழுது வழிபாடு பண்ணுவாங்க, அதை இப்ப பார்த்துடலாம்.
கோவில்களில் சிறப்பு பூஜைகள் எல்லாமே நடத்துவாங்க. நம்ம வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். முருகப்பெருமானுடைய பாடல்களை சொல்லி வழிபாடு பண்ணலாம். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மிக மிக விசேஷமாக இருக்கும். சரி, இப்பொழுது அந்த விசாகம் நட்சத்திரம் எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது அப்படின்னு பார்த்துடலாம். ஜூன் எட்டாம் தேதி பகல் இரண்டு மணி பத்து மணிக்கே இந்த வைகாசி விசாகம் துவங்கி விடுகின்றது. ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை நேரம் நாலு மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் விசாகம் நட்சத்திரம் இருக்கின்றது. ஆனால் ஜூன் பத்தாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு மணிக்கு தான் பௌர்ணமி திதி வருது. ஆனால் வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த விசாக நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து தான் நம்ம வந்து இந்த விழாவை எடுப்போம். அதனால் விசாகம் நட்சத்திரம் வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாக நாளாக எல்லா இடங்கள்லையும் வெகு விமர்சையாக சிறப்பாக கொண்டாடப்படும். ஜூன் ஒன்பதாம் தேதி நீங்கள் என்ன பண்ணுங்க, விரதம் இருக்கணும், நேர்த்தி கடன்களை செலுத்தணும். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நினைத்த காரியங்கள் நினைவேறும் அப்படின்றது ஐதீகம். முருகனின் அருள் கிடைக்கும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை நீங்கும், தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும். சரி, இந்த விரதத்தை எப்பொழுது ஆரம்பிக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது நீங்கள் இருபத்தி ஓரு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னா நாளை செவ்வாய்க்கிழமை இந்த பதிவை நீங்கள் எப்பொழுது பார்க்கின்றீர்களோ அந்த நேரத்தில் நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்க முடியுமோ அதை விரதம் இருங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த பதிவு நான் கொடுக்கும் பொழுது முருகப்பெருமானுக்கு இருபத்தி ஓரு நாள் விரதம் இருக்கும்படியான ஒரு நாளை இப்போ சொல்கிறேன். அடுத்தது பதினோரு நாள், அடுத்தது ஒன்பது நாள் விரதம், அடுத்தது மூன்று நாள் விரதம், அதையும் பார்த்துடலாம். இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இருபதாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். நீங்கள் இந்த விரதத்தை ஆரம்பித்து ஜூன் ஒன்பதாம் தேதி விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். நான் இப்போது பதினோரு நாள் விரதம் இருக்க போகிறோமா, நான் எந்த நேரத்தில் வந்து இந்த விரதத்தை ஆரம்பிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதற்கு நீங்கள் எந்த நேரத்தில் விரதம் இருக்கணும்னா முப்பதாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கலாம். வெள்ளிக்கிழமை முப்பதாம் தேதியிலிருந்து இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். பதினோரு நாள் விரதம் இருக்கிறவங்க இந்த நேரத்தை குறிப்பெடுத்துக்கோங்க. ஒன்பது நாள் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னா ஜூன் ஒன்றாம் தேதி இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். மூன்று நாட்கள் மட்டும்தாம்மா நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஏழாம் தேதியிலிருந்து விரதம் இருக்க ஆரம்பிங்க. ஒன்பதாம் தேதியை நிறைவு செய்துக்கோங்க. ஒரே ஒரு நாள் விரதம் இருக்க போகிறேன்னா அது நீங்கள் ஒன்பதாம் தேதி அன்று விரதம் இருக்கலாம். காலை நேரத்திலையும் மதிய நேரத்திலையும் உணவு எதுவும் உண்ணாமல், அதாவது உங்களுடைய நீங்கள் எப்படி விரதம் இருப்பீங்களோ அந்த வழக்கத்தின்படி.
பொதுவான ஒரு விதிமுறையை சொல்கிறேன், அது உங்களுக்கு எது ஒத்து வருமோ அதை செய்யுங்க. ஏன்னா வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், முதியோர்கள், அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் விரதங்களை இருக்க வேண்டாம். நீங்கள் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி இருங்க. விரதம் இருப்பதாக இருந்தால் சில பேர் பால் பழம் சாப்பிட்டு மட்டும் விரதம் இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு வேளை உணவை தவிர்த்துப்பாங்க, மற்ற இரண்டு நேரமும் உணவு எடுத்துப்பாங்க. உதாரணமாக நீங்கள் விரதத்தை நாளைக்கு ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இரண்டு வேளை உணவு எடுத்துக்கலாம், ஒரு வேளை மட்டும் முருகப்பெருமானுக்காக உணவை தவிர்த்துப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எது வசதியோ அதை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். உடலை வருத்தி நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம். இப்படி விரதம் இருக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வது நல்லது. கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் இதை நீங்க பாராயணம் பண்ணலாம். ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். அன்றைய தினம் வேல் வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். வேல் பூஜை செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. வைகாசி விசாகம் எல்லா முருகன் கோவில்கள்லையும் பத்து நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படும். அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு வீடுகளில் நீங்கள் நெய்வேத்தியமாக இனிப்புகள் செய்து வைத்து வழிபாடு பண்ணணும். அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. முருகப்பெருமானுக்கு வீட்டில் வைத்திருக்கின்ற படத்திற்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அபிஷேகங்கள், அலங்காரங்கள், சிலை இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்க, படத்திற்கு நல்லா அலங்காரம் பண்ணுங்க. அதே மாதிரி நெய்வேத்தியமாக வைத்து பிரசாதத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். முடிந்தால் அன்றைய தினம் அன்னதானம் போடுங்க. வீட்டில் வேல் இருந்தால் வேலிற்கு பால் அபிஷேகம் செய்து முருகப்பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெறலாம். முருகப்பெருமானுக்கு உரிய பாடல்கள் நிறைய இருக்குது. அதில் கந்த சஷ்டி கவசம் ரொம்ப ரொம்ப உன்னதமானது. அதனால் முருகப்பெருமான் அவதரித்த இந்த நாளில் வைகாசி விசாகத்தன்று முருகனுக்கு உகந்த இந்த நட்சத்திரம் வரும்பொழுது கண்டிப்பான முறையில் நீங்கள் இந்த விஷயங்களை செய்யும் பொழுது, விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். சிவப்பு நிற மலர்கள் முருகப்பெருமானுக்கு வைங்க. ஏற்றக்கூடிய deepam என்ன, ஒரு நாள் விரதம் இருந்தால் அதை எந்த நேரத்தில் ஆரம்பிப்பது, எப்பொழுது நிறைவடைவது, இது எல்லாமே வருகின்ற பதிவுகளில் நம்ம ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். அதனால் பதிவை தொடர்ந்து பாருங்கள். நம்முடைய சேனலை தொடர்ந்து ஆதரித்து கொண்டு வரக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் சரவணபவ. அனைவரும் இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் நிறைவாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.